சொந்த பந்தம் முக்கியமா அல்லது குலதெய்வம் முக்கியமா அப்படிங்கிறத விளக்குறதுக்கு ஒரு சின்ன கதை மூலமா பார்க்கலாம். நம்ம சேனல்ல ஸ்டோரி அப்படின்னு சொல்லி ஒரு புது பிளேலிஸ்ட் ஆரம்பிச்சிருக்கேன். நான் சந்திச்ச, நான் கேள்விப்பட்ட புதுமையான அர்த்தமுள்ள கதைகளை உங்களுக்காக கொடுக்க போறேன். வாங்க இப்ப இந்த கதைக்குள்ள போலாம். ஒரு புதுமண தம்பதிகள் சந்தோஷமா ஒரு தனி வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போறதுனால ஒரு வீக்கெண்ட் ஃபுல்லா வீட்டை பூட்டிட்டு உள்ளேயே ஆனந்தமா இருக்கணும்னு முடிவு பண்ணாங்க. யாரு கதவை தட்டுனாலும் திறக்க கூடாதுங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம். இப்படி இருக்கும்போது சில நேரங்கள் கழித்து அந்த பையனோட அம்மா அப்பா வந்து கதவை தட்டுறாங்க. அவங்க சாவி தோரம் வழியா பாக்குறாங்க, யாரு நிக்கிறாங்கிறது தெரியுது அவங்களுக்கு. பையனோட அம்மா அப்பா தான் கதவை தட்டுறாங்க. ஆனா தட்டி தட்டி பாக்குறாங்க, பையன் திறக்கவே இல்லை. ரொம்ப நேரம் கழிச்சு பார்த்துட்டு சரி அவனுக்கு விருப்பம் இல்லை போலயோ அல்லது வெளியே போயிட்டாங்களோ அல்லது என்னவோ நினைச்சிட்டு அவங்க வாசல் வரைக்கும் கடந்து போய் வெளியே போறாங்க. அதை உள்ள இருந்தே இவங்க ரெண்டு பேரும் பாக்குறாங்க, கதவை திறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க உல்லாசம் வீட்டுக்குள்ளேயே தொடருது. சில பல நேரம் கழித்து அந்த பெண்ணோட அம்மா அப்பா வர்றாங்க. அதே மாதிரி கதவை தட்டுறாங்க. இவங்க உள்ள இருந்து பாக்குறாங்க. முதல்ல அவங்க திறக்கவே இல்லை. ரொம்ப நேரம் கழிச்சு அவங்க டயர்ட் ஆயிட்டு சரி நம்ம போயிடலாமான்னு அவங்க நினைச்சு திரும்பும் போது உள்ள இருந்து அந்த பெண்ணோட கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. ஐயோ, அவங்க வாசல் பக்கம் போகும்போது அந்த பெண்ணு ரொம்ப அழுவுறா. ஐயோ, எங்க அப்பா அம்மா என்னை பார்க்க வந்து போ அவங்கள உள்ள கூப்பிட முடியலையே ரொம்ப இது பண்றா. கடைசியில் கணவன்டே கேட்கிறா, நான் அவங்கள உள்ள கூப்பிட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அவ சொல்றான், ஓ சந்தோஷம் தான் என் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிப் ஆஃப் the moment வெளியே போகும்போது கதவை திறந்து அம்மா அப்பாவை உள்ள அழைக்கிறாங்க, உபசரிக்கிறாங்க. காலம் ஓடுகிறது. ஒரு வருடம் கழித்து அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் ஒரு சில வருடங்கள் கழித்து இன்னொரு ஆண் குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் ஒரு சில வருடங்கள் கழித்து அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. அந்த பெண் பிள்ளை பிறந்ததை கொண்டாடுறதுக்காக அவர் பெரிய கெட் டுகெதர் வைக்கிறாரு, பார்ட்டி வைக்கிறாரு, நிறைய கொண்டாட்டங்கள் செய்யறாரு. இது அவரோட மனைவிக்கு புரியவே இல்லை. நேரடியாக கணவன்டே கேட்டுறா, ரெண்டு ஆண் குழந்தை பிறக்கும் போது நீங்க எதுவுமே செய்யல, பெண் குழந்தை பிறந்தது மட்டும் ஏன் இவ்வளவு பார்ட்டி செலிப்ரேஷன் பண்றீங்கன்னு கேட்கிறா. அதுக்கு கணவன் சொல்றான், எதிர்காலத்துல நான் வயதிகன் ஆனதுக்கு அப்புறம் நான் அடைக்கலம் தேடி வீட்டுக்கு போகும்போது எனக்காக கதவை திறக்கிறதுக்காக ஒரு ஜீவன் பிறந்துட்டாங்க அப்படிங்கிற சந்தோஷத்துல நான் செலிப்ரேட் பண்றேன் அப்படின்றான். இது மனைவிக்கு உறுத்துதலாவும் முள்ளு குத்துற மாதிரி இருந்துச்சு. இந்த கதையில வர்ற பெண் மாதிரி தான் சமூகத்துல நிறைய பெண்கள் நடந்துக்கிறாங்க. நம்ம தமிழ் சமூகத்துல திருமணம் முடிஞ்சு பெண் வந்து கணவன் வீட்டுக்கு போனா கூட தாய் வீட்டு உறவு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தாய்மாமன் உறவுன்னு ஒன்னை ஏற்படுத்தினாங்க. ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து அவன் அடுத்த சந்ததியை உருவாக்குற வரைக்கும் பல தாய்மாமன் சம்பிரதாயங்களை உண்டு பண்ணாங்க. அதே தமிழ் சமூகம் குலதெய்வத்தை தந்தை வழியிலேயே வச்சிருக்காங்க. ஒரு மரம் செழிப்பா வளர்றதுக்கு சத்தான மண்ணு தண்ணி அவசியம். அந்த மண்ணு தண்ணி தாங்க தாய்மாமன் உறவு. அதே சமயத்துல ஜீவன் கொடுக்கிறது சூரிய ஒளி. தந்தை வழி குலதெய்வமும் உறவும் தாங்க அந்த சூரிய ஒளி மாதிரி. உங்க வீட்டு கதவுகள் சொந்த பந்தங்களுக்காக திறந்தே இருக்கட்டும். உங்க குழந்தைங்களை ஐஐடி அமெரிக்கா போறதுக்கு எவ்வளவு மெனக்கிடுறீங்களோ அத மாதிரி பக்கம் பக்கம் உள்ள உறவுக்காரங்க வீட்டுக்கும் குலதெய்வம் கோயிலுக்கும் அடிக்கடி கூட்டிட்டு போங்க. இந்த கலாச்சாரம் தாங்க உலகமே இந்திய பண்பாட்டை திரும்பி பார்க்க வைக்குது. இந்த பதிவு பற்றிய உங்க கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.